அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பின்னாடி போய் லட்சணா. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். அம்மா மே தின நல்வாழ்த்துக்கள்மா. உண்மையிலேயே வந்து இவங்க நம்ம ஊர்ல வந்து தூய்மை பணியாளர் மட்டும் இல்லை, நம்ம கூட ஒருத்தவங்க இன்னைக்கு எங்க ஊர் சுத்தமா இருக்கு, வீடு சுத்தமா இருக்குன்னா இவங்கள மாதிரி விடிய காலையில ரொம்ப தூரத்துல இருந்து வரீங்கல்ல, கிட்ட வளர்ச்சினா படப்ப சைட்ல இருந்து வராங்க.
ஆமாம், கடப்ப சைடு.
இங்க இருந்து படப்பன்றது ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும் இல்லையா?
இருக்கும்.
15 கிலோமீட்டருக்கு அவ்வளோ தூரம் இருக்கு. இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் காலையில இங்க 6 மணிக்கு இருப்பாங்கன்னா அப்ப எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்க?
எழுந்துக்கிறோம் 2 மணி 3 மணி.
2 மணிக்கு. விடிய காலையில 2 மணி பஸ்ஸு பிடிச்சி, ஆமாம்மா, பஸ்ஸு பிடிச்சி 2 மணிக்கு விடிய காலையில எழுந்து காலையில இங்க 5:30 6 மணிக்கெல்லாம் வருவாங்க.
பின்ன நாங்கள் வந்து பஸ்ஸு பிடிக்கணுமே. ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப வேலை இல்லையா?
ஆமாம், வேலை.
அதிகமான வேலை தான். இருந்தாலும் வந்து எப்பவுமே சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. இவங்கள பார்க்கும்போது என் மனசுல ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். உண்மையிலேயே வந்து நிறைய படிக்கல, வசதி இல்லை, கஷ்டம், வேலையை தேடி ரொம்ப தூரம் வரணும், பஸ்ஸை பிடிக்கணும், நடக்கணும், சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிட முடியாது. இருந்தாலும் கூட எவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி இன்னைக்கு உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த வயசான காலத்துலையும் கூட இந்த தன்னம்பிக்கை உங்க எல்லாருக்குமே இருக்கணும். வாழ்க்கையில நிச்சயமா நீங்க தன்னம்பிக்கையோட போராடும் பொழுது உங்க வாழ்க்கை நிச்சயமா நீங்க வெற்றியை நோக்கி நீங்க போவீங்க, சாதிப்பீங்க. இந்த அம்மா போல உங்களுக்கும் நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோமா, நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ நன்றி.
இந்த மேதின வாழ்த்துக்களை 100 வயசுக்கு மேலையும் உங்க குடும்பமும் தலைமுறையும் எல்லாரும் நல்லா இருக்கணும் மனசார வேண்டிக்கிறோமா. தேங்க்யூமா, thank you. Of பண்றேன் ஒரு.